வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். ஐயா, மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் ராணி மங்கம்மாள் அரசாண்ட அந்த ஊர்ல மலர்களின் மன்னன், மலர்ல வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு மன்னன். அவர் பேர் வந்து நாகலிங்கம். நாம் மதுரையில அவங்க இடத்துல இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க ஐயா பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஐயா ஐயா நீங்க நிறைய சாதனைகள் பண்ணி நிறைய பிராக்டிக்கலா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா அந்த மலர்களை வச்சு?
ஆ ஆ
அது கொஞ்சம் பிராக்டிக்கலான நிகழ்வுகளை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. ரொம்ப நன்றி. ஆரம்பிப்போம்.
ம்
நீங்கள் மலர்களை பற்றி சொன்னதில் முதல்லையே மதுரை மதுரையம்பதியை பேசுனதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, மலர்களில் உயர்ந்ததுன்னு தேட போனோம்னா wordsworth பாடின daffodils, daffodils.
ம் ம் daffodils.
நம்ம இதில் பார்த்தோம்னா ரோஜா மலர்.
சரி ஐயா, daffodils ஒரு கான்வென்ட் இருக்கு ஐயா, எங்க?
ஆமாம், அந்த அந்த மலரை வச்சு வச்சதான்.
அப்படியா?
ஆமாம், நான் க ஹைஸ்கூலில் படிக்கையில் daffodils பாட்டு மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணுறதுக்காக படித்தது.
சரி
மலர் மருத்துவத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் wordsworth இவ்வளவு ஆழமாக மலர்களை நேசிச்சிருப்பார் அப்படிங்கிறத டாக்டர் பாட்சை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன்.
சரி சரி ஆ சரி.
daffodils பற்றி பார்த்துட்டே இருக்காரு.
ம்
இந்த daffodils அவர் சொன்ன கடைசி ஸ்டான்ஸால, முதல் ஸ்டான்ஸால சொல்கிறாரு, நான் சும்மா ரோட்டில் நடந்துக்கிட்டு இருந்தேன், காட்டு வழிய மேகம் மாதிரி கூட்டம் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
திடீர்னு கண்மாயில் மலர்களை பார்த்தேன்.
சரி
பார்த்துட்டு இந்த மலர்கள்லாம் நமக்கு என்ன பண்ண போகுதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
சரி.
அப்படியே போயிட்டு நைட்டு தூங்க போயில நான் எந்த எண்ணமும் இல்லாமல் படுத்திருக்கையில் அந்த daffodils flower எனக்கு கண்ணில் என்னோட இன்வர்ட் ஐயில் வந்துச்சு, என்னோட ஞானத்தில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக முடிச்சிருக்காரு.
ம் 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 ம்
ஒரு பாடகன் இந்த மாதிரி மலர்களோடு சந்தோஷமாக இருப்பதை தவிர வேற என்னவுமே செய்ய முடியாதுன்னு முடிச்சிருக்காரு.
ம்
இந்த பாட்டை ஒரு நிமிஷம் பாடுறேன் பாருங்க.
சொல்லுங்க.
I wander lonely as a cloud that floats on high over vales and hills.
ம்
When all at once I saw a crowd, a host of golden daffodils, besides the lake, beneath the trees, fluttering and dancing in the breeze.
ம் ம்
அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவை முடிச்சு விட்டு அதை உத்து உத்து பார்த்தேங்கிறாரு.
ம்
I gazed and gazed but little thought.
ம்.
உத்து உத்து பார்க்குறேன், இந்த மலர்கிட்ட நமக்கு என்ன நன்மை? I gazed and gazed but little thought what wealth these can brought அப்படின்னு முடிச்சிடுறாரு.
ம். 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 ம்.
மூணாவது ஸ்டான்ஸால தான் For oft when on my couch I lay, I lie in vacant or in pensive mood, they flash upon my inward eye அப்படின்னு முடிச்சிட்டு தோணுது.
ம். ம். ஞானக்கண்ணுல தோணுனதுங்கிறார். ஆ.
அதை முடிச்சிட்டு சொல்றாரு, காலையில நான் இதெல்லாம் என்ன செய்ய போகுதுன்னு நினைச்சேன்.
ம். ம்.
I a poet could not but be gay.
ம்.
ஒரு பாடகன் சந்தோஷமாக இருப்பதை தவிர வேற ஒண்ணுமே இந்த மலர்களோட செய்ய முடியாதுன்னு முடிச்சிருக்காரு.
ம்.
A poet could not but be gay in such a jocund company அப்படின்னு தான் முடிச்சிருக்காரு.
ம். ம்.
அந்த மலர்கள்லாம் அந்த வரிசையில தான் வருது. நம்ம நாட்டுல daffodils இல்லையே ஒழிய அதுக்கு சமமான லோட்டஸ் இருக்கு, அதுக்கு சமமான லில்லி flower இருக்கு, ரோஜா மலர் இருக்கு.
ம். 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 ம்.
அதுல இந்த வரிசையில மிக முக்கிய இடத்தை பெறக்கூடியது மல்லிகை மலர்.
ம்.
அந்த மல்லிகை மலர் மதுரை மல்லின்னே அதுக்கு ஃபேமஸ். இந்த மண்ணுக்கே அவ்வளவு மணத்தோட விளை வைக்கக்கூடிய மல்லி மலர்.
ம். சரி.
அந்த மல்லிகை பூவை பத்தி சொல்லணும்னா அதுக்கு பொட்டானிக்கல் நேம் ஜெல்சிமியம்.
ம். ம்.
டாக்டர் ஹனிமா அதை மருந்தாக்கி இருக்காரு, பய உணர்வை போக்கும் என்பதற்காக.
ம். ம். ம்.
பய உணர்வு உள்ளவங்களுக்கு ஜெல்சிமியம் கொடுங்க, பய உணர்வு போய்க்கணும்னு எழுதியிருக்காரு.
ம்.
அது ஒரு முந்நூறு வருடத்துக்கு முன்னாடி வந்த ஞானி.
ம்.
ஆனால் அதுக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பெண்மைக்கு நேச்சுரலாவே ஒரு பய உணர்வு இருக்கும் என்பதற்காகவே பெண்ணை மல்லிகை மலரை சூட சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ம். ம்.
அது மல்லிகை மலரை தலையில் வைக்க சொன்னது அழகுக்கு இல்லை, நேச்சுரலாவே ஒரு பெண்மை தன்மை உள்ளவங்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்கும்.
ம். ம்.
அந்த நேச்சுரல் பய உணர்வை போக்குறதுக்காகவே மல்லிகை மலரை தலையில வைக்க சொல்லியிருந்திருக்காங்க.
ம். அந்த பெண்கள்னா ஒரு தன்னை அறியாம ஒரு பய உணர்வு இருக்கும்.
பய உணர்வு இருக்கும்,
அந்த மல்லிகைப்பூ தலையில வச்சோம்னா அந்த பயம் போயிடும், அவங்க ஒரு தைரியமா தெம்பா ஒரு நிகழ்ச்சிகளுக்கு போவாங்க.
அந்த போயிடும், அந்த மனம் உள்ள போய் போயிடும். ஸோ இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்ச பாச் ஹனிமன் மாதிரி பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மலர் மருத்துவத்தின் செயல்பாடுகள், மலர் பயன்கள் நம்ம இதுல இருந்திருக்கு.
ம். ம். ம்.
அதனால மதுரை மல்லி ரொம்ப மிக உயர்ந்த மலர் தான்.
அப்போ அந்த மதுரை மல்லி இந்த பெண்கள் அவங்க அறியாம ஒரு பயம் இருக்குது.
வருது
ஒரு பெரிய கல்யாணம் ஃபங்க்ஷன் அதுக்கெல்லாம் போகும்போது அந்த தலை பூரா அந்த மல்லி வச்சு போகும்போது வாழைக்கு இல்லை, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு தைரியம், தெம்பு தெம்பு.
ப்ரொடெக்ஷன், தெம்பு தெம்பு. நம்ம ஆண்களையுமே இன்றைக்கு அது அந்த கல்ச்சர் விட்டு போச்சே ஒழிய காதுல பூ வச்சுக்கிட்டு தான் தியானம் பண்ணணும்னு இருக்கு.
ம். ம்.
இந்த காதுல இந்த இடம் ரெண்டும் இந்த மூளையில் உள்ள செலஸ்டியல் கேட்டு, அதுக்கு மனத்தை கொடுத்தோன்னா அது ஓப்பன் ஆயிரும்.
ம். ம்.
அதனால தியானம் பண்ணையில அதை வச்சிருந்தா மலர் மருத்துவத்தின் தன்மை நம்ம பெறங்கிறதுக்காக தான் காதுல பூ வச்சு தியானம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ம். இல்லை, நான் நிறைய சித்தர்கள் கூட நான் பார்த்துருக்கேன் ஐயா, காதுல பூ வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. காதுல பூ வச்சுக்கிடுவாங்க.
ஆ.
இந்த காதுல பூ வச்சுக்கிறதுங்கிறது இந்த இந்த லொக்கேஷன் ஒரு கர்ப்பப்பையில குழந்தை படுத்திருக்க மாதிரி இருக்கு.
ம். ம்.
அந்த கர்ப்பப்பையில இதுதான் adrenal gland.
சரி.
Opening of adrenal gland will allow to go through the entire energy.
ம். ம்.
அதை ஓப்பன் பண்றதுக்காக மலரை வச்சிருந்துருக்காங்க.
ம்.
இதை வச்சுட்டு தான் பண்ணியிருந்திருக்காங்க.
ம். அப்ப காதுல மலர் வைக்கும்போது அந்த முழு எனர்ஜியும் நம்ம தலைவலியிலிருந்து உள்ள போகுது.
அது மல் போகுது போகுது ஓப்பனிங்.
ஆ. பிரபஞ்ச எனர்ஜி தலைவலியாக உள்ள போகுது.
ஆமா ஆமா போகுது.
ஆ.
ஆமா ஆமா
ஆ, காதுக்கு அந்த காதுல பூ வச்சது நம்ம என்னையும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. அது மாத்திரம் இல்ல, ஒரு
இப்பவும் நீங்க ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்கய்யா, ரொம்ப ஆணித்தரமா ஆழமா சொல்லியிருக்கிறீங்க. இதுவரைக்கும் ஜென்ரலா எல்லா பெண்களும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த பூ தலையில வச்சோம்னா மனத்துக்காக வைக்கிறோம் மனத்துக்காக வைக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு இருந்திருக்காங்க.
ஆனா அந்த பெண்மை அவங்க பய உணர்வை போக்குறதுக்கு தான் மல்லிகை பூ வச்சிருக்காங்க.
போக்குறதுக்காக மல்லிகை மலர். அப்படி ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு தனி மருத்துவ குணம் இருக்கு.
ஆஹ்
கனகாம்பரத்துக்கு இருக்கு, ம முல்லைக்கு இருக்கு, வேற வேற மலர்களுக்கு இருக்கு. நான் இப்ப முல்லையை மதுரையை பேசினதுனால மல்லிகை சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி ஆண்களும் அந்த பூ காதுல பூ வச்சு தியானம் பண்ணோம்னா அந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே உள்ள போயிருது.
இறங்குது இறங்குது.
அப்படித்தான்.
ஆமா ஆமா
அப்ப இந்த மல்லிகை பூவனுடைய அந்த அருமையா கண் காதுல பூது வைக்கிறதுக்கும் ஆண்கள் வச்சு தியானம் பண்றதுக்கும், இந்த பெண்கள் தலையில பூ வச்சு அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வெளியே போறதுக்கு அந்த மல்லிகை பூவினுடைய அந்த மணம், அந்த மல்லிகை பூவினுடைய தன்மை பெண்களுக்கு பெண்மையை அதிகரிக்குது, ஒரு பய உணர்வை போக்குது, அவங்க ஒரு தன்னம்பிக்கை அவங்க மேல அதிகமாகுது.
போக்குது. ஆமா, நார்மலாவே அந்த பய உணர்வு இருக்கதே குழந்தை வயிற்றுல இருக்கையில குழந்தை நார்மல் டெலிவரி ஆகுமா, குழந்தை ஆரோக்கியமா இருக்குமா, டெலிவரி நார்மல் ஆகாதுன்னு நம்ம இறந்து போயிடுவோமோ, இந்த பய உணர்வை எல்லாம் அந்த குழந்தைக்கு பதியக்கூடாதுங்கிறதுக்காகவே, பய உணர்வுலேருந்து விடுபடுறதுக்காகவே நம்ம காலங்காலமா மலர் மருத்துவத்தை வச்சிருந்துருக்கோம், மலர் வச்சிருந்திருக்கோம்.
அவங்க ம் ம் மலர் மருத்துவம் பண்ணி பெண்கள் தலையில மலர் வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பய உணர்வை போக்குறதுக்காக.
ஆமா, அது போக்கும். அதனால மலர் மருத்துவங்கிறது நம்ம தலையில பூ வச்சதுல இருந்தே அந்த கல்ச்சர் வந்திருந்திருக்கு இருந்திருக்கு.
சரி, அப்படியா?
அதுதான் டாக்டர் பாச்சு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார்.
ஆ, இது வந்து இது வந்து தொன்று தொட்டு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நமக்கு ஈஸியா கிடைக்கிற அளவுக்கு வழக்கத்துல வாழ்வில்ல வந்திருக்கு
அதை வந்து பதிவா பண்ணது டாக்டர் பாச்.
டாக்டர் பாச்சு.
பாச் இந்த மதுரை மல்லி பத்தி ஒரு அற்புதமா பெண்கள் ஏன் பூ வைக்கிறாங்க, அவங்க குழந்தை உண்டானதுல இருந்து கடைசி வரைக்கும் அந்த பூ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, இந்த மல்லிகை பூவினுடைய அர்த்தம் என்ன, அந்த பெண்களுடைய பெண்மையை பய உணர்விலிருந்து வெளியேற்றுது, அவங்க தன்னம்பிக்கையோடு தைரியமா எங்கேயும் போகலாம், அந்த மலர் வச்சுக்கிட்டு மனமும் தருது, அவங்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தருதுன்னு மலர் மருத்துவத்தை இப்படி அற்புதமா சொன்ன உங்க Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
ஆமா, நல்லா அது இதையும் கொடுக்குது. ஆ ஆ நன்றி, ரொம்ப நன்றி. ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ ம மதுரை மலர்களின் மன்னன் ஐயா நாகலிங்கம் ஐயா மல்லிகை மலரை பத்தி அவ்வளவு அற்புதமா சொன்னாங்க. இப்ப நம்ம பார்த்தோம். இதுவரைக்கும் மல்லிகை பூ எதுக்கு சூட்டுறாங்கன்னா மணம் மணம் மணம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை, மணம் மட்டுமல்ல, பெண்களுடைய பய உணர்வையும் பெண்கள் பெண்களா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வரணும் அங்கிறதுக்காகத்தான் அந்த மல்லிகை பூ பெண்கள் சூட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு அற்புதமா சொன்னாங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.